ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் 84. Dharuman Kavalai. அர்ஜுனனை பின்தொடர்ந்து துரியோதனன் சென்றதை பார்த்து ஜெயத்ரதனுக்கு உதவியாக துரோணரும் சென்றால் காரியம் கெட்டுப்போகும் என்று திருஷ்டத்யும்னன் அடுத்தடுத்து அவர் மேல் படையைச் செலுத்தி தாக்கி வந்தான். துருபதபுத்திரன் அவ்வாறு செய்ததன் பயனாக கௌரவ படை மூன்றாக பிளந்து போய் பலம் குன்றி நின்றது. திருஷ்டத்யும்னன் தன் தேரை துரோணரின் தேர் மேல் இடித்து தாக்கினான். அவருடைய சிவப்பு குதிரைகளும் ஒன்றோடொன்று கலந்து சூர்யாஸ்தமன மேகங்களைப் போல் சித்திரக்காட்சி தந்தன. திருஷ்டத்யும்னன் தன் வில்லை எறிந்துவிட்டு கத்தியும் கேடயமுமாக துரோணரின் தேரின் மேல் குதித்தேறினான். ரதத்தின் ஏர்க்காலின் மேலும் நுகத்தடியின் மேலும் குதிரைகளின் முதுகின் மேலும் நின்று துரோணரை அவன் தாக்கினான். செத்த மிருகத்தின் மேல் பருந்து பாய்வதைப் போல் திருஷ்டத்யும்னன் குரூரமான திருஷ்டியுடன் இங்குமங்கும் பாய்ந்து தன் பிறவி பகைவனை தாக்கினான். வெகுநேரம் இவ்வாறு கழிந்தது. கோபம் மேலிட்ட துரோணர் எய்த ஒரு பாணம் பாஞ்சாலனுடைய உயிரை கவர்ந்திருக்கும். ஆனால் சாத்யகி அச்சமயம் எதிர்பாராதபடி அதை தன் பாணத்தால் தடுத்து விட்டான். இதை கண்டு துரோணர் சாத்யகியை தாக்க ஆரம்பித்ததும் பாஞ்சால ரதிகர்கள் திருஷ்டத்யும்னனை விலக்கி அழைத்து கொண்டு சென்றார்கள். கிருஷ்ண சர்ப்பம் போல் சீறிக்கொண்டும் கோபத்தினால் கண்கள் சிவந்தும் துரோணர் சாத்யகியை எதிர்த்து சென்றார். சாத்யகி பாண்டவ படையில் முதல் ஸ்தானம் பெற்றவர்களில் ஒருவன். துரோணர் தன்னை எதிர்த்து வருவதை பார்த்து அவனும் அவரை நோக்கி முன் சென்றான். சாத்யகி தன் சாரதியை பார்த்து, இவர்தான் தம்முடைய குலத்திற்கு உரிய தொழிலை விட்டுவிட்டு க்ஷத்திரிய காரியத்தில் பிரவேசித்து பாண்டவர்களுக்கு துன்பம் உண்டாக்குபவர், மகாசூரர் என்று எப்போதும் கர்வம் கொண்டவர். இவரை எதிர்த்து அடக்க வேண்டும். குதிரைகளை வேகமாகச் செலுத்து என்று சொன்னான்.
சாரதியும் அவ்வண்ணமே காற்று வேகம் கொண்ட வெள்ளி நிற குதிரைகளை செலுத்தினான். ஒருவர் மேல் ஒருவர் பாணங்களை விட்டனர். அவ்விருவர்களுடைய விற்களிலிருந்து வெளிப்பட்ட பாணங்கள் சூரியனை மறைத்து யுத்த பூமியை இருள்படச் செய்தன. சட்டை உரித்த பாம்புகள் போல் பிரகாசிக்கின்ற நாராசங்கள் இரு பக்கத்திலிருந்தும் பயங்கரமாக பாய்ந்தன. இருவருடைய தேர்க்குடைகளும் ஒடிந்து கீழே விழுந்தன. இருவருடைய உடலினின்றும் இரத்தம் பெருகிற்று. அந்த யுத்தத்தை பார்த்து மற்ற வீரர்கள் தம் யுத்தத்தை நிறுத்திவிட்டு பேசாமல் நின்றார்கள். கர்ஜனைகளும் சிம்மநாதங்களும் சங்க துந்துபி கோஷங்களும் அடங்கிவிட்டன. சாத்யகியும் துரோணரும் பற்பல ஆயுதங்களை பிரயோகித்து செய்த துவந்த யுத்தத்தை பார்க்க தேவர்களும் வித்யாதரர்களும் கந்தர்வர்களும் யக்ஷர்களும் ஆகாசத்தில் நின்றார்கள். துரோணருடைய வில்லை சாத்யகி தன் பாணங்களால் அறுத்து தள்ளினான். பாரத்வாஜர் ஒரு வினாடியில் வேறு வில்லை எடுத்து நாணேற்றி நின்றார். அதையும் சாத்யகி உடனே அறுத்தான். மறுபடியும் வேறொரு வில்லை எடுத்து நின்றார். அதையும் அறுத்து விட்டான் சாத்யகி. இவ்வாறு நாணேற்ற விடாமல் 101 விற்களை சாத்யகி அறுத்து விட்டான். இந்த சாத்யகியானவன் ஸ்ரீராமர், கார்த்தவீரியன், தனஞ்சயன், பீஷ்மர் இவர்களைப் போல் யுத்தம் செய்கிறான் என்று துரோணர் தமக்குள் எண்ணி திருப்தி அடைந்தார். ஆச்சாரியருக்கு இவ்விதமாக விரோதிகளிடம் நல்ல சாமர்த்தியத்தை பார்க்கும்போது சந்தோஷம் உண்டாவது இயற்கை. துரோணர் எந்த அஸ்திரத்தை பிரயோகம் செய்தாரோ அதே அஸ்திரத்தை அதே முறையில் சாத்யகி பிரயோகம் செய்தான். இவ்வாறு வெகுநேரம் கழிந்த பிறகு தனுர்வேதத்தின் கரையைக் கண்ட துரோணாச்சாரியார் சாத்யகியை கொல்லும் பொருட்டு ஆக்னேயாஸ்திரத்தை தொடுத்தார். சாத்யகியும் உடனே அதை வெட்டும்படியான வருணாஸ்திரத்தை தாமதமின்றி பிரயோகித்தான். வர வர சாத்யகியின் வலிமை தளர ஆரம்பித்தது. அதை கண்ட கௌரவர்கள் மகிழ்ச்சி அடைந்து கர்ஜித்தார்கள். சாத்யகி பீடிக்கப்படுகிறான் என்று யுதிஷ்டிரன் அறிந்து அருகிலுள்ள வீரர்களை பார்த்து, உத்தமனும் வீரனும் சத்திய பராக்கிரமனுமான யுயுதானன் துரோணரால் மிகவும் கொடுமையாக எதிர்க்கப்படுகிறான். உடனே அவன் இருக்கும் இடம் செல்லுங்கள் என்றான். திருஷ்டத்யும்னனை பார்த்து, சீக்கிரம் சென்று துரோணரை தடுப்பாயாக.
பிராமணர் சாத்தியகியை கொன்று விடுவார். ஏன் நிற்கிறாய்? உடனே வேகமாகப் போய் சாத்தியகி இருக்குமிடம் சேர். துரோணரால் நமக்கு பெரிய பயம் நேரிட்டிருக்கிறது. சிறு பையன் பறவையை கயிற்றினால் கட்டி விளையாடுவதைப் போல் சாத்தியகியுடன் துரோணர் செய்யும் யுத்தம் அவருக்கு விளையாட்டாக இருக்கிறது. அவனால் அவரை இனி எதிர்க்க முடியாது. நீ சீக்கிரம் போய் உதவி செய். மற்றவர்களையும் அழைத்துச் செல், தாமதம் செய்யாதே. அந்தகனுடைய பற்களுக்கிடையில் சாத்தியகி அகப்பட்டு கொண்டிருக்கிறான் என்றான். படைகளையெல்லாம் துரோணரை தாக்கவும் கட்டளையிட்டான். அனைவரும் கஷ்டப்பட்டு சாத்தியகியை தப்புவித்தார்கள். அச்சமயம் பாஞ்சஜன்யத்தின் ஒலி கேட்டது. யுதிஷ்டர் கவலையுற்றார். சாத்தியகியே, பாஞ்சஜன்யம் மட்டும் ஒலிக்கிறது, காண்டீபத்தின் சப்தம் கேட்கவில்லை. பார்த்தனை பற்றி எனக்கு சந்தேகமாயிருக்கிறது. ஜெயத்ரதனுக்கு துணையாக நிற்கும் வீரர்களால் அவன் சூழப்பட்டு ஆபத்தில் இருக்கிறான் என்றே தோன்றுகிறது. முன்பக்கத்தில் சைந்தவனுடைய சேனையும் பின்பக்கத்தில் துரோணருடைய பெருஞ்சேனையும் அர்ஜுனனுக்கு ஆபத்து விளைவிக்கும்படியாக இருக்கின்றன. அர்ஜுனன் சூரியோதயத்தில் சத்ரு சேனையில் நுழைந்தான். இப்போது பகலில் பெரும்பாகம் கழிந்துவிட்டது. பாஞ்சஜன்யம் மட்டும் ஒலிப்பதால் தனஞ்சயன் மாண்டுவிட்டு வாசுதேவன் மட்டும் யுத்தம் செய்கிறானோ என்று சந்தேகப்படுகிறேன். சாத்தியகி, உன்னால் செய்ய முடியாத காரியமில்லை. அர்ஜுனன் உனக்கு தோழனும் ஆச்சாரியனுமாவான். அவனுக்கு இப்போது நிச்சயமாக சங்கட நிலை ஏற்பட்டிருக்கிறது. சாத்தியகி, தனஞ்சயன் உன்னை பற்றி என்னிடம் பல தடவைகள் மிகவும் புகழ்ந்து பேசியிருக்கிறான். சாத்தியகை போன்ற சத்திய பராக்கிரமன் வேறொருவன் இல்லை என்று வனவாசத்தில் இருக்கும் பொழுதே சொன்னான். அதோ பார், யுத்தத்தினால் கிளம்பிய புழுதி. அர்ஜுனன் சத்துருக்களால் சூழப்பட்டிருக்கிறான் என்பது நிச்சயம். ஜெயத்ரதன் மகாசூரன். அவன் விஷயத்தில் உயிரை விட துணிந்து பல வீரர்களும் அவனுக்கு துணையாக இருக்கிறார்கள். உடனே போ என்று படபடப்புடன் தர்மன் சொன்னான். இப்படி மிகவும் வற்புறுத்தப்பட்டவனாக சாத்தியகி, தர்மத்தினின்று தவறாதவரே, உம்முடைய கட்டளையை நான் தலைமேல் வகிப்பவன். தனஞ்சயனுக்காக நான் எதைத்தான் செய்ய மாட்டேன்.
அவன் விஷயத்தில் என் உயிரும் எனக்கு ஒரு பொருளாகாது. உம்மால் ஏவப்பட்டால் நான் தேவர்களோடும் எதிர்த்து போர் புரிவேன். ஆனால் எல்லா விஷயமும் அறிந்த வாசுதேவனும் அர்ஜுனனும் என்னிடம் சொல்லி போனதை தேவரீரிடம் விஞ்ஞாபனம் செய்து கொள்கிறேன். ஜெயத்ரதனை கொன்று திரும்பும் வரையில் நீ யுதிஷ்டிரனுக்கு காப்பாக இரு. மிகவும் ஜாக்கிரதையாக அவரை பார்த்துக்கொள். உன்னை நம்பி நாங்கள் போகிறோம். கௌரவ சேனையில் நாம் அஞ்ச வேண்டியவர் துரோணர் ஒருவரே. அவருடைய பிரதிஜை உனக்கு தெரியுமே. தர்மபுத்திரரை உன் காப்பில் வைத்துவிட்டு நாங்கள் போகிறோம் என்று வாசுதேவரும் அர்ஜுனனும் என்னிடம் சொல்லிப் போனார்கள். அர்ஜுனன் என்னை மதித்தும் நம்பியும் இவ்வாறு கட்டளையிட்டுவிட்டு போயிருக்கிறான். நான் இப்போது எப்படி அதை புறக்கணிக்க முடியும்? அர்ஜுனனை பற்றி நீர் கவலைப்பட வேண்டாம். அவனை யாராலும் ஜெயிக்க முடியாது. சிந்துராஜனும் மற்றவர்களும் தனஞ்சயனுக்கு 16இல் ஒரு பங்குக்கும் ஈடாக மாட்டார்கள். தர்மபுத்திரரே, உம்மை யாருடைய காப்பில் விட்டுவிட்டு நான் போவேன்? துரோணருடைய எதிர்ப்பை தாங்கக்கூடிய எவனையும் நான் இங்கே காணவில்லை. நன்றாக ஆலோசித்து எனக்கு கட்டளையிடுவீராக என்றான். இரண்டையும் தீர ஆலோசித்தே நான் உன்னை அர்ஜுனனிடம் போகச் சொல்லுகிறேன். என்னுடைய அனுமதியை பெற்று நீ செல். மகாபலசாலியான பீமன் எனக்கு காப்பாக இருக்கிறான். திருஷ்டத்யும்னனும் இருக்கிறான். இன்னும் பலர் இருக்கின்றனர். என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லி சாத்தியகியின் தேரில் அம்பு பெட்டிகளையும் எல்லா உபகரணங்களையும் அஸ்திரங்களையும் வைத்து நன்றாக இளைப்பாறிய குதிரைகளை பூட்டச் செய்து ஆசீர்வதித்து யுதிஷ்டிரன் சாத்தியகியை அனுப்பினான். பீமசேனா, தர்மபுத்திரரை பார்த்துக்கொள் என்று சொல்லிவிட்டு சாத்தியகி தனஞ்சயனை நோக்கிச் சென்றான். இவ்வாறு சென்ற சாத்தியகியை கௌரவப்படை பலமாக தடுத்தது. தடை செய்தவர்களையெல்லாம் வென்று பலரை வதம் செய்து சாத்தியகி சென்றான். வழியில் அநேக சத்ருக்களுடன் போர் செய்ய நேரிட்டபடியால் அவன் அர்ஜுனனிடம் போய் சேர நேரமாயிற்று. சாத்தியகி யுதிஷ்டிரரை விட்டு பிரிந்ததை பார்த்த துரோணர் பாண்டவ சேனையை இடைவிடாமல் தாக்கினார். பாண்டவர்களுடைய சேனை ஒழுங்கு குலைந்து பின்வாங்க நேரிட்டது. யுதிஷ்டிரன் கவலைப்பட்டு சிந்திக்க ஆரம்பித்தான். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.